வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு Sri Gayathri service centre. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரெஸ்டீஜ், அதாவது பார்த்தீங்கன்னா PIC 60V3 model தான். உங்களுக்கு நான் மாடலே காமிச்சு கொடுத்துறேன் பாருங்கள். இந்த மாடல் தான், அதாவது 60V3 model, touch model. But கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு அவங்க கஸ்டமர் ஒரு 5-6 பேர்த்திட்ட கொடுத்துட்டேங்க, கொடுத்து ரெடி பண்ணி தராங்க. பட் ஒரே நாளில் மறுபடியும் மெயினில் MCB trip ஆகிட்டே இருக்குது. அப்புறம் MCB நான் மேலே தூக்கி கையில் பிடிச்சிக்கிட்டே என் ஒய்ஃப் ஆன் பண்ண சொன்னால் இங்கே அடுப்பில் டமார்னு ஒரு சத்தம் வந்து போயிடுதுங்க. இது என்ன தான் பண்ணாலும் ரெடியே ஆகிறதில்ல அப்படின்னு கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த போர்டு இதுதான். அவங்க அந்த மாதிரி பண்ணினதில் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னா, எப்போவுமே வந்து MCB trip ஆகுதுன்னா நமக்கு ஃபஸ்ட்டு இங்கே என்ன ஆகும்னா இங்கே ஃபியூஸ் போயிடும். ஃபியூஸ் ஷார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து நமக்கு IGBT வந்து ஷார்ட் ஆயிரும். இங்கே IGBT dead short ஆகும்போது நமக்கு இங்கே டோட்டலாக வரக்கூடிய சப்ளை வந்து டெட்டாக ஷார்ட் ஆகி இங்கே ஃபியூஸ் போயிடும். இல்லைன்னா ஃபியூஸ் போகாது. இங்கே ஃபியூஸ் நம்ம 10 ஆம்ஸ் இருக்கும். 10 ஆம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் MCB வச்சுருப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஒரு ஷார்ட்னாலும் MCB trip ஆகிற மாதிரி இருக்கும். அப்படிங்கும்போது இங்கே ஃபியூஸ் போகாமல் IGBT மட்டும் தான் ஷார்ட் இருக்கும். MCB கையிலேயே பிடிச்சிக்கிட்டு இங்கே ஆன் பண்ணிங்க அப்படின்னா இங்கே ஃபியூஸும் வெடிக்கும். மற்றபடி இந்த இடத்துல இருக்கக்கூடிய ரெசிஸ்டர் எல்லாமே பேர்ன் ஆயிடுச்சு, டிரான்சிஸ்டர் எல்லாமே ஷார்ட்டு, IGBTயும் ஷார்ட்டு. பட் ப்ரெஸ்டீஜ் கம்பெனியில் வந்து அவங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெடி பண்ணி கொடுத்து ஒரு 6 மந்த் வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு சார். இடையில மழை வந்துச்சு, மழை வந்து இடி இடிச்சதில் கம்ப்ளைண்ட் ஆச்சு. அப்புறம் மறுபடியும் எங்கேயோ வெளியே கொடுத்தாங்களாம். வெளியே கொடுத்து மறுபடியும் ஒன்றும் செட் ஆகலை, 4-5 பக்கம் கொடுத்து செட் ஆகலைன்னாரு. இந்த போர்டை வந்து நான் அப்படியே எடுத்து வச்சுட்டேன். இப்போ எங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே போர்டு தான், PIC 3.1V3. அதுக்கும் இந்த இதுக்கும் ரெண்டும் ஒரே போர்டு தான், சரிங்களா? இப்போ நான் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த கண்ட்ரோல் ஐசியோட மைக்ரோ கண்ட்ரோல் ஐசி பார்த்திங்கன்னா இந்த டச்சுக்கு செட் ஆகாது. ஏன்னா அதனுடைய கண்ட்ரோல் வேறு, இந்த ஐசியோட ப்ரோக்ராமிங் வேறு, இந்த ஐசியோட ப்ரோக்ராமிங் வேறு. இப்போ நான் அந்த போர்டில் இருக்கக்கூடிய ஐசி நான் கலட்டி எடுத்து போட்டுட்டு இந்த ஐசி நான் கலட்டிட்டேன். இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நான் IGBT நான் கலட்டிட்டேன். இப்போ நம்ம டிஸ்பிளே போர்டு கனெக்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ டிஸ்பிளே போர்டை கனெக்ட் பண்ணிட்டேன், ஆன் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு ஸ்டாண்ட்பையில் இருக்குது. எப்போவுமே இண்டக்ஷன் வந்து சில மாடலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டைரெக்டாக நம்ம கை வச்சிங்கன்னா ஆன் ஆகாது, சரிங்களா? அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நான் இதுக்கு மேலே IGBT வச்சுருக்கேன். இப்போ IGBTக்கு மேலே நான் வந்து டச் பண்ணுறேன். இப்போ நமக்கு ஆன் ஆயிடுச்சு. டைரெக்டாக நீங்கள் வந்து ஸ்ப்ரிங்கில் டச் பண்ணும்போது ஆன் ஆகாது. சில மாடலுக்கு மட்டும், சில ப்ரோக்ராமிங்க்கு அந்த மாதிரி மாறும். இப்போ இதுக்கு மேலே ஏதோ ஒரு பேப்பரோ இல்லை கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகமானது வச்சிங்கன்னா அந்த ரேஞ்சு கொஞ்சம் அதிகமாகும் போது மட்டும்தான் வேலை செய்யும். இப்போ நம்ம ஆன் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா E9 வரதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா IGBT இல்லை. IGBT இல்லாதனால வந்து நமக்கு E9 error வந்துட்டு தான் இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா IGBT connect பண்ணிக்கலாம். IGBT connect பண்ணும்போது அதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம IGBT போடுறதுக்கு நம்ம அந்த இடத்துல லெட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து இருந்தது வந்து பார்த்திங்கன்னா H20 H20PR5. இப்போ நம்ம சேம் அதே தான் H20R. இப்போ இந்த IGBT நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம IGBT போட்டுட்டு நம்ம சால்டர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம IGBT solder பண்ணிக்கலாம். இப்போ நம்ம IGBT solder பண்ணிட்டோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுக்கு IGBT உங்களுக்கு ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு 60 வாட்ஸ் பல்ப் ஒன்று எடுத்துக்கலாம்.
டைரெக்டாக நீங்கள் இந்த காயிலில் 60 வாட்ஸ் பல்பை நீங்கள் சால்ட் அடிச்சிருங்க. சரிங்களா? அதாவது 0.33 ஃபில்டர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபில்டருக்கு அடியில் ரெண்டு பக்கமும் ஒயரை நம்ம கொடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த காயிலுடைய இதில் தான் நான் வந்து ஒயர் நான் வந்து சால்டர் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம ஆன் பண்ணிட்டோம், ஸ்டாண்ட்பையில் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டாண்ட்பையில் இருக்குது. இப்போ நம்ம ஸ்டாண்ட்பை ரிலீஸ் பண்ணிக்கிறோம். ரிலீஸ் பண்ணிட்டு நான் ப்ரோக்ராம் கொடுக்குறேன். ப்ரோக்ராம் கொடுத்தோன்னே நமக்கு இங்கே பல்ப் எரிஞ்சு ஆஃப் ஆகும். இப்போ நமக்கு வந்து மேலேயும் நம்ம சீரியலையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆசிலேஷன் மெதுவாக ஆசிலேஷன் ஆகும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. இப்போ நமக்கு ஆசிலேஷன் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம சீரியலில் இருந்து நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு, அதாவது ஐஜிபிடிக்கு நான் காயிலுடைய லைனில் வந்து 60 வாட்ஸ் பல்ப் நான் அடிச்சிருக்கேன். இப்போ இந்த 60 வாட்ஸ் பல்பை நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம மேலே பாத்திரம் வச்சு நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம இந்த ஒயர் நான் எடுத்துட்டேன். இப்போ நான் இது எதுக்காக பண்ணேன் அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொரு தடவும் பார்த்தீங்கன்னா IGBT எல்லாம் மாற்றிட்டு 0.33 5 MFD filter இது எல்லாமே மாற்றுவீங்க. சரிங்களா? இது எல்லாம் மாற்றினதுக்கு அப்புறமும் IGBT போட்டுட்டு டேரெக்டாக நீங்கள் மேலே பாத்திரம் வச்சுட்டு நீங்கள் போட்டிங்கன்னா உடனே IGBT போயிடும். இப்போ அந்த IGBT போகக்கூடாது, நமக்கு இப்போ எப்படி இருக்குன்னு செக் பண்ணணும். அப்படிங்கும்போது இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக IGBT வந்து அவ்வளோ சீக்கிரம் போகாது, கொஞ்சம் சேஃபாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், பாத்திரத்தை வச்சு நம்ம எப்படி ஹீட் ஆகுதுன்னு நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ சில பேர் வந்து காயிலுக்கு மேலே வந்து நம்ம பாத்திரம் வைக்கிறதுனால ஷாக் அடிக்குமோ இல்லை ஏதோ ஒரு பயமாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா, ஒன்றும் இல்லை, நீங்கள் ஜஸ்ட் ஒரு மேலே ஏதோ நீங்கள் உடஞ்ச கிளாஸ் ஏதோ இருந்தால் கூட நீங்கள் மேலே வச்சு கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ நான் வந்து இதுக்கு மேலே ஒரு கிளாஸ் வச்சு அந்த கிளாஸுக்கு மேலே நான் வச்சுக்கிறேன். இப்போ நம்ம வச்சுட்டு இப்போ நம்ம ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ஸ்டாண்ட்பையில் இருக்குது, ஸ்டாண்ட்பை ரிலீஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ப்ரோக்ராம் கொடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம சீரியலில் போட்டிருந்தோம், அதனால் லோட் ஆகிட்டு ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ நம்ம டைரெக்டாக கூட செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட்பையில் இருக்கும்போது நமக்கு fan வோல்ட் என்ன வருதுங்கிறது நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நமக்கு 19 வோல்ட் வந்து ஃபேனில் கரெக்டாக வருது.
இப்போ நமக்கு வந்து இதில் வந்து 5 வோல்ட்டு பக்காவாக வருது. கிளாக் வோல்ட்டும் டேட்டா வோல்ட்டும் நமக்கு கரெக்டாக வருது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நான் 700 வச்சுருக்கேன். கேட் வோல்ட் நமக்கு எவ்வளோ வருதுங்கிறத பார்த்துடலாம். இப்போ நமக்கு கேட் வோல்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு 3.6 வருது. இப்போ 1100 இருக்குது, 4.33 வரைக்கும் வருது. இப்போ நமக்கு அங்கே பாத்திரம் நல்லாவே ஹீட் ஆகுது, நீங்கள் பார்க்கலாம். இப்போ அங்கே பாத்திரம் ஹீட் ஆகுது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரிங்களா? இப்போ நமக்கு கேட் வோல்ட்டு எந்த ஒரு டிஃப்ரென்ஸ் இல்லாமல் நமக்கு கரெக்டாக வந்துட்டுருக்கு. இப்போ பாத்திரம் நமக்கு நல்லாவே அங்கே தண்ணி கொதி நிலையில் இருக்குது. இப்போ நமக்கு IGBT எந்த அளவுக்கு சூடாகுதுங்கிறத அதையும் நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐஜிபிடியோட ஹீட்டு நமக்கு நார்மலாக தான் இருக்குது, அந்தளவுக்கு ஒன்றும் ஹீட் இல்லை. அடுத்து நம்ம என்ன கவனிக்கணும்னா ப்ரீசெட். இந்த ப்ரீசெட் மட்டும் கலட்டி ஒன்ஸ் ஒரு தடவை செக் பண்ணிடலாம். ஏன்னா அடிக்கடி நமக்கு இந்த கம்ப்ளைண்ட் IGBT போயிட்டே இருக்குது அப்படின்னா மாற்ற வேண்டியது IGBT மாற்றும் போது டயோடு மாற்றிடுங்க. ப்ரீசெட்டும் கம்பல்சரி செக் பண்ணுங்கள், செக் பண்ணி பார்த்துட்டு மாற்றிடுங்க. சரிங்களா? இப்போ நம்ம ப்ரீசெட் கழட்டிடலாம். இப்போ டச்சில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை இருக்குது. சம்டைம்ஸ் டச் ஆன் ஆகுது, சம்டைம்ஸ் டச் ஒர்க் ஆகலை. இதுக்கு என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா அந்த ரெசிஸ்ட் எல்லாமே துரு பிடிச்சி கிடக்கு. எல்லா ரெசிஸ்ட்டுமே மாற்றணும். கிட்டத்தட்ட ஒரு 5 ரெசிஸ்ட்டுமே மாற்றணும். மாற்றினா தான் டச்சு நமக்கு கரெக்டாக ஒர்க் ஆகும். இப்போ இதில் வந்து நமக்கு போட்டிருக்கிற பார்த்திங்கன்னா 501 போட்டிருக்கான். சேம் இதே 501. இது வந்து ஸ்டாண்டிங் டைப்பு. நம்ம அடுத்து போடுறது பார்த்திங்கன்னா பெட் டைப் போட்டுக்கலாம். ஏன்னா நம்மகிட்ட பெட் டைப் தான் இருக்குது. இதில் பெட் டைப் அந்த ஆப்ஷனும் கொடுத்துருக்கான். ஆனால் பெட் டைப்பும் போட்டுக்கலாம், ஸ்டாண்டிங் டைப்பும் நம்ம போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம இதில் வந்து ஸ்டாண்டிங் டைப்பும் போட்டுக்கலாம், பெட் டைப்பும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இருக்கிறது பார்த்திங்கன்னா 201, நமக்கு 501, 502 போடலாம், தப்பு இல்லை. இப்போ நம்ம இதை ப்ரீசெட் போட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். நம்ம சால்டிங் பண்ணிட்டோம். சால்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி ட்ராக் கட் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் எதுவும் ஷார்ட் ஆகாமல் இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ப்ரஷ்ஷு வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. பிசி க்ளீனர் வச்சு இல்லை என்சி தின்னர் கூட வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிட்டு ஒரு சின்ன ஒரு காட்டன் கிளாத் வச்சு லைட்டாக ஒத்தி எடுத்துக்கோங்க. நான் யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா என்சி தின்னர் தான் நான் யூஸ் பண்ணுறேன் க்ளீன் பண்ணுறதுக்கு. இப்போ நமக்கு ப்ரீசெட் மாற்றியாச்சு. பட் ப்ரீசெட் மாற்றினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கேட் வோல்ட் வந்து பார்த்திங்கன்னா 5.3 இல்லை 5.6 வரைக்கும் தான் நம்ம டியூன் பண்ண வரைக்கும் எனக்கு செக் பண்ணும்போது வந்துச்சு. இப்போ இது நான் ப்ரீசெட் மாற்ற டியூன் பண்ணதுக்கப்புறம் வேறு லெவலில் வந்து கேட் வோல்ட் 6 to 7 வரைக்கும் எனக்கு வருது. அதே மாதிரி ஹீட்டும் பார்த்திங்கன்னா செம்மையாக ஹீட் ஆகுது. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம டயோடு சேஞ்ச் பண்ணல, பட் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஸ் அதிகமாக எடுக்குது. டயோடு நம்ம கம்பல்சரி செக் மாற்றிடலாம். ஏன்னா IGBT heat வந்து நமக்கு ஒன்றுமே வரல, பட் டயோடு கொஞ்சம் ஹீட் ஆகுது. அப்போ டயோடு கம்பல்சரி லீக் இருக்கும். இப்போ டயோடு நம்ம சேஞ்ச் பண்ணிடலாம். அதுக்காக நான் போடக்கூடிய டயோடு பார்த்திங்க அப்படின்னா அந்த டயோடு காமிச்சிட்றேன். இப்போ நமக்கு பார்த்திங்கன்னா அதில் ரெண்டு டைப் ஆஃப் டயோடு வருது. இது வந்து சின்னது, நமது பிஜிஎன்னு இந்த சைனா இண்டக்ஷனுக்கெலாம் பார்த்திங்கன்னா சின்னதாக வரும். இது நமக்கு வந்து பெரிய டயோடு. இப்போ இந்த டயோடு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நான் மாற்றிடலாம். ஏன்னா எப்போ IGBT நமக்கு ஷார்ட் ஆனாலும் கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா நான் டயோடு நீங்கள் மாற்றிடுங்க. ஏன்னா டயோடு கம்பல்சரி லீக் இருக்கும், நமக்கு தெரியாது. IGBT ஷார்ட்டா டயோடு IGBT change பண்ணுங்கள். ப்ரீசெட் கம்பல்சரி மாற்றிக்கிட்டுருங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த 5 MFD capacitor வந்து கம்ப்ளைண்ட்னா லோ ஹீட் வரும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரீத்தி ட்ரெண்டி ப்ளஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 0.33 கெப்பாசிட்டர் ப்ராப்ளம் உங்களுக்கு ஆன் ஆகிட்டு ஆஃப் ஆகிட்டு வரும். இந்த கெப்பாசிட்டர் நீங்கள் செக் பண்ணி பார்த்துருங்க.
இப்போ நீங்கள் IGBT வந்து நீங்கள் மாற்றுறீங்கன்னா அதுக்கு முன்னாடி இந்த லைனில் ஒரு 4 டிரான்சிஸ்டர் வரும். 80 50 வரும், 85 50 டிரான்சிஸ்டர் வரும். இந்த மாதிரி கெப்பாசிட்டர், டயோடு, டிரான்சிஸ்டர் இந்த மாதிரி வந்து லீக் இருக்கான்னு கம்பல்சரி நீங்கள் செக் பண்ணிடுங்க. எப்பவுமே டயோடு போடும்போது மாற்றி ஈற்றி போட்டுறாதீங்க. ஒரு தடவைக்கு 2 தடவை பார்த்துக்கோங்க, சரிங்களா? பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டயோடை மாற்றுங்க. எந்த டைரெக்ஷனில் இருக்குது என்ன ஏதுன்னு கவனிச்சிக்கிட்டு போடுங்க. இப்போ நம்ம டயோடு மாட்டியாச்சு, சால்வ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டயோடு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம கேட் வோல்ட் எப்படி என்ன வருது ஏது, அதுக்கு முன்னாடி நீங்கள் கழட்டின டயோடு கீழே பிசுறு கிசுறு இருந்தால் எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணிடுங்க. ஏன்னா ஒரு பிசுறு இருந்தாலும் நமக்கு போர்டு ஷார்ட் ஆயிரும். அப்புறம் நீங்கள் இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு ரெடி பண்ணதெல்லாம் வீணாக போயிடும். இப்போ நம்ம வந்து எல்லாமே ஃபிட் பண்ணிட்டோம். டயோடு மாற்றி சால்ட்ரிங் பண்ணியாச்சு. இப்போ IGBT பக்கம் நான் கேட் வோல்ட் செக் பண்ணுறதுக்கு நான் ஃப்ராப் வந்து டேரெக்டாக சால்டர் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம ஆன் பண்ணிட்டோம். கேட் வோல்ட் பார்த்திங்கன்னா நமக்கு 5 வோல்ட் எடுக்குது. ஏன்னா IGBT வந்து கொஞ்சம் fan இல்லை அப்படின்னா கம்பல்சரி நார்மல் ஹீட் வரும். இப்போ நமக்கு பார்த்திங்கன்னா IGBT எந்த ஒரு ஹீட் இல்லை, அருமையாக இருக்குது. இப்போ நமக்கு அங்கே ஹீட் ஆகுறதுன்னு பார்த்திங்கன்னா பாத்திரமும் நல்லா கரெக்டாக ஹீட் ஆகிட்டு இருக்குது. இப்போ நான் வந்து இப்படி ஒர்க் பண்ணுறேன்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ஒர்க் பண்ண வேண்டாம். பட் ஏன்னா கொஞ்சம் சேஃபாக ஒர்க் பண்ணுங்கள். இண்டக்ஷன் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் ஒர்க் பண்ணணும் நீங்கள்.
இப்போ நமக்கு இப்போ வரைக்கும் நல்லா தான் ஓடிட்டுருக்கு, எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்போ நமக்கு இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேட் வோல்ட் வந்து நம்ம கரெக்டாக தான் எடுத்துக்கிட்டு இருக்கு. நமக்கு 5.37, 5.48, 5.50 வரைக்கும் நமக்கு கேட் வோல்ட் கரெக்டாக எடுத்துகிட்டு இருக்கு. மேக்ஸிமம் 6லேருந்து 7க்குள்ள உங்களுக்கு கேட் வோல்ட் வரலாம். ஓகே, இப்போ நம்ம அடுப்பு பக்காவாக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குற நம்ம நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி. அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம் நண்பர்களே.